இந்த ராஜம்மா எப்படி மலையாள சினிமாவுடைய தாயாக மாறினார் என்பதுதான் இந்த புத்தகத்துடைய வரலாறு. புலச்சியின் தலையில் இருக்கிற ஒரு மலரை எடுத்து உயர்ந்த ஜாதிக்காரன் எப்படி முகரலாம், ஆக இந்த சினிமா வேண்டாம் என்று அந்த திரையை கிழிக்கிறார்கள். முதல் சினிமாவுடைய கதாநாயகியாக இருந்த புலச்சி 100 ஆண்டுகள் கழித்தும் மலையாள சினிமாவில் தாழ்த்தப்படுத்தப்பட்ட ஒரு பெண் கதாநாயகி வரவில்லை என்பதுதான் மிக முக்கியமானது. அவர் மீது எத்தனை விதமான கட்டுக்கதைகள். சினிமாவில் நடிக்க வந்தால் கடைசி வரைக்கும் அந்த PK ரோசியை மலையாள சினிமா ஏற்கவே இல்லை. இந்த கலை வடிவத்தினுடைய வெற்றியா தோல்வியா? இப்போ மலையாள சினிமா மட்டும்தான் இந்த குற்றத்தை செய்கிறது என்று சொல்ல முடியாது. தமிழ் சினிமாவும் செய்கிறது, இந்திய சினிமாவும் செய்திருக்கு. வணக்கம். 2025 ஆண்டு வெளிவந்த புத்தகங்களில் நான் படித்தவற்றில் என் மனதை கவர்ந்த, என் மனதில் எப்போதும் ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய புத்தகம் என்று PK Rosy பற்றிய ஒரு புத்தகம். PK Rosy என்பவர் 1903 1988 காலத்தில் வாழ்ந்தவர். இந்த PK Rosy என்பவர் கேரளாவில் புலையர் சமூகத்தில் பிறந்த ஒரு பெண். இவர் 1907ஆம் ஆண்டு கேரளா அரசாங்கம் அனைத்து சமூகத்தினரும் பள்ளியில் சேர்க்கலாம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் 1908ஆம் ஆண்டு இவர் ஒரு தொடக்கப்பள்ளியில் சேர்கிறார். இவருடைய உண்மையான பெயர் ராஜம்மா. இந்த ராஜம்மா எப்படி மலையாள சினிமாவுடைய தாயாக மாறினார் என்பதுதான் இந்த புத்தகத்துடைய வரலாறு. இந்த புத்தகம் PK Rosy எழுதிய வரலாற்று கதை அல்ல. அந்த PK Rosy வாழ்க்கை என்னவாக இருந்ததை ஆராய்வதற்காக சென்றவர் தான் முஞ்சிக்குழி எஸ் மணி என்பவர். இந்த புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர் ஜேம்ஸ் மார்க் பீட்டர் என்பவர். இந்த புத்தகத்தை வெளியிட்டிருப்பது திருநங்கை பிரஸ், சென்னை, 2025ஆம் ஆண்டு வெளியிட்டிருக்கிறார். இந்த மணி எஸ் மணி என்பவர் இந்த PK Rosy யார் என்று ஆராய முற்படுகிறார். அப்பொழுதுதான் PK Rosy மலையாள சினிமாவில் முதன் முதலாக நடித்த கதாநாயகி என்பது தெரிய வருகிறது. இந்த கதாநாயகியை வைத்து படம் எடுத்தவர் யார் என்றால் செல்லையா ஜோசப் என்பவர். இந்த செல்லையா என்பவர் அங்கே கேரளத்தில் இருக்கக்கூடிய கதகளி ஆட்டத்தின் மீது பற்று கொண்டவர், நாடகத்தின் மீது பற்று கொண்டவர். இவர் சினிமா எடுக்க ஆசைப்படுகிறார். இவரிடம் 100 ஏக்கர் நிலம் இருக்கிறது. இந்த 100 ஏக்கர் நிலத்தை 5000 ரூபாய்க்கு விற்று சினிமா எடுக்க முயற்சி எடுக்கிறார். சினிமாவை எங்கே சென்று கற்றுக்கொள்வது என்று தெரிந்த பிறகு சென்னைக்கு வருகிறார். சென்னையில் சில மாதங்கள் தங்கி சினிமா சார்ந்த சில தொழில்நுட்பங்களை கற்கிறார். இது போதாதென்று பம்பாய்க்கு செல்கிறார். பம்பாயில் சென்று தன்னுடைய சினிமா சார்ந்த ஆர்வத்தை வெளிப்படுத்துகிறார். அங்கே சில பயிற்சிகள் பெறுகிறார். பிறகு பயிற்சிகள் பெற்ற பிறகு அது சார்ந்த தொழில்நுட்பங்களை கற்ற பிறகு கேரளாவுக்கு வருகிறார். கேரளாவுக்கு வந்த பிறகு அவர் விகதகுமாரன் அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறார்.
விகதகுமார் என்ற தமிழில் அனாதை சிறுவன் என்று பெயர். இந்த படம் வந்து 1977 எடுக்கப்படுகிறது. நவம்பர் 1928ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 8ஆம் தேதி திரையிடப்படுகிறது. இந்த திரைக்கு அப்போது விளம்பரம் செய்யப்படுகிறது. பெருந்திரளான கூட்டம் வருகிறது. கூட்டம் வந்து படம் பார்க்கும்போது PK Rosy அந்த கதாநாயகி, ஆக்சுவலி ராஜம்மா என்கின்ற பெண் சினிமாவுக்காக PK ரோசியாக மாற்றப்படுகிறாள். அந்த PK Rosy கதாநாயகன் நடிக்கிற அந்த காட்சியில் கதாநாயகன் அந்த பெண்ணினுடைய தலையில் இருக்கக்கூடிய ஒரு பூவை எடுத்து முகர்ந்து பார்ப்பான். அப்போது அந்த தியேட்டரில் படம் பார்த்த அனைத்து பேரும் ஒரே கலவரம் செய்கிறார்கள். ஒரு புலச்சியின் தலையில் இருக்கிற ஒரு மலரை எடுத்து என் குலத்தில் இருக்கிற ஒரு ஜாதி, உயர்ந்த ஜாதிக்காரன் எப்படி முகரலாம், ஆக இந்த சினிமா வேண்டாம் என்று அந்த திரையை கிழிக்கிறார்கள், அடித்து நொறுக்கிறார்கள். அந்த படத்தை பார்க்க வந்த அந்த இயக்குனர், அந்த எடிட்டர், அந்த நடிகை ரோசி 3 பேரும் அடித்து விரட்டப்படுகிறார்கள். அதோடு அந்த சினிமா வெளியிடப்படவில்லை. அந்த இரவு PK ரோசியுடைய வீடு கொளுத்தப்படுகிறது. அவர் தப்பித்து ஒரு லாரி டிரைவரோடு திருநெல்வேலிக்கு வருகிறார். அதுக்கு பின்னாடி கன்னியாகுமரியில் வாழ்கிறார். அந்த சினிமாவை எடுத்த அந்த இயக்குனரும் பொருளாதார நஷ்டீடு ஏற்பட்டு கடைசி காலத்தில் ஒரு வார்த்தை இந்த நூலில் வருகிறது. ஒரு கட்டன் சாயா கொடுக்கப்பட்டது. கட்டன் சாயா கொடுக்கப்பட்ட பிறகு வீட்டில் சர்க்கரை இல்லை என்ற ஒரு வார்த்தையை அங்கே பயன்படுத்துவார்கள். அது மனதை மிகவும் நிகழக்கூடிய ஒரு செய்தி. இந்த PK Rosy இந்த சினிமா டைரக்டர், இவங்கள எப்படி யார், இவங்க என்ன எப்படி இவங்க படம் எடுத்தாங்க, சினிமாவில் முதல் சினிமா எப்படி பேசும் படமாக, ஒலியின் படமாக எப்படி நகரும் படமாக மாற்றினார்கள், அதற்கான ஆற்றல் என்ன என்பது பற்றி இந்த நூல் ஆராய்கிறது. இதில் மிக முக்கியமான விஷயம், இந்த நூல் ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், PK Rosy என்பவர் ஒரு புல்லுக்கட்டு அறுக்கிறவர். புல்லுக்கட்டு அறுத்து வித்து பழகக்கூடிய ஒரு பெண். இந்த பெண் கதாநாயகி தேடுகிறார்கள். சரோஜா என்ற ஒரு பெண் தான் அப்போது கேரளாவில் மிக பிரபல்யமான நடிகை. அவரிடம் பேசுகிறார். ஒரு வெள்ளைக்கார பெண்மணியை இதனுடைய கதாநாயகியாக நியமிக்கிறார்கள். அவர்கள் பல லட்சம் ரூபாயை வாங்கி தின்றுவிட்டு நடிக்க மறுத்துவிட்டு போய்விடுகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு நண்பர் வந்து சொல்கிறார், இந்த படத்துக்கு ஏற்ற ஒரு கதாநாயகி இங்கே இருக்கிறாள், சந்தையில் இருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தை கூட்டு போவாங்க. அந்த சந்தையில் PK Rosy அவங்க அம்மாவும் புல்லுக்கட்டு குதிரைக்கு வித்துட்டு இருப்பாங்க. இந்த முகவாட்டத்தை பார்த்த பிறகு நீ தான் கதாநாயகன் முடிவு பண்ணுறாங்க. அந்த கதாநாயகிக்கு சம்பளம் எவ்வளோன்னா ஒரு நாளைக்கு 5 ரூபா. மொத்தம் அந்த படத்தில் நடிக்கிறது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் 50 ரூபா. இது இல்லாமல் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது ஒரு முண்டும் ஒரு துண்டும். ஒரு முண்டும் துண்டும்னா ஒரு சேலையும் அதை போத்திக்கிறது ஒரு துண்டு. இதுக்காக அவங்க நடித்தவங்க தான். இந்த சினிமாவில் நடித்ததற்காக PK ரோசியினுடைய குடும்பம் அப்படியே சிதறி போகுது. அவங்களும் பிறந்தவங்க, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அப்பா அம்மா எல்லாத்தையும் அடித்து விரட்டுறாங்க. அதே மாதிரி சினிமா புலச்சியை வச்சு நீ படம் எடுத்தியான்னு சொல்லி அந்த டேனியலையும் அடித்து துரத்துறாங்க. ரெண்டு குடும்பமும் அனாதையாக போயிடும். இந்த ரெண்டு குடும்ப வரலாற்றையும் ஆராய்கிற ஒரு நூல் முயற்சியாகத்தான் மணி இந்த நூலை எழுதியிருக்கிறார். இதில் முக்கியமான என்னவென்றால், இன்று வரை மலையாள சினிமாவில் ஒரு புலட்சியோ ஒரு எஸ்சிஎஸ்டி பெண்ணோ இதுவரை கதாநாயகியாக வரவில்லை என்பதுதான். முதல் சினிமாவுடைய கதாநாயகியாக இருந்த புலட்சி அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்த அடுத்த 100 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 100 ஆண்டுகள் கழித்தும் மலையாள சினிமாவில் ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட ஒரு பெண் கதாநாயகி வரவில்லை என்பதுதான் மிக முக்கியமானது. அப்போது கேரளா சினிமா மட்டுமல்ல, தமிழ் சினிமா மட்டுமல்ல, இந்தியா சினிமா முழுவதுமே நீங்கள் தேடி பார்த்தால் ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட பெண் கூட அழகாக சினிமா கதாநாயகியாக உருவாக்கப்படவில்லை, நடிக்க வைக்கப்படவில்லை என்பதுதான். நம்முடைய சமூகம் என்ன சமூகம், நம்முடைய சினிமா என்ன சினிமா? இப்போது தோன்றுகிறது நம்முடைய சினிமா சாதி சார்ந்த சினிமா, நம்முடைய நடிகர்கள் சாதி சார்ந்தவர்கள், நம்முடைய இசை எல்லா பண்பாட்டு கருவிகள் என்று சொல்லக்கூடிய அனைத்துமே ஜாதியை முன்னிலைப்படுத்தக்கூடியது. இதற்கு பின்பாக ஒரு மிக முக்கியமான வரலாற்று நோக்கம் இருக்கிறது. இந்த PK ரோஷியின் பெயரில் ஒவ்வொரு ஆண்டும் சினிமா கலைஞர்களுக்கு வழங்கக்கூடிய விருதை வழங்க வேண்டும் என்று அங்கு ஒரு போராட்டம் நடக்கிறது. அந்த போராட்டத்தின் விளைவாக உம்மன் சாண்டி முதலமைச்சராக இருக்கிற போது அதற்கு ஒப்புதல் அளிக்கிறார். ஆனால் கடைசி இன்றைய தேதி வரைக்கும் 2025 6ஆம் ஆண்டு வரைக்கும் PK ரோஷியின் பெயரில் அங்கு விருது வழங்கப்படவில்லை என்பதுதான் வரலாறு. காரணம், முதலமைச்சராக அந்த உத்தரவு போட்டாலும் அந்த கமிட்டி ஒரு புலட்சியின் பெயரால் விருது கொடுக்கக்கூடாது, அப்படி கொடுத்தால் யாரும் வாங்க மாட்டார்கள் என்று சொல்கிறார்கள். அங்கே தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள். இதுதான் இந்த கலை வடிவத்தினுடைய இது வெற்றியா தோல்வியா? இப்போ மலையாள சினிமா மட்டும்தான் இந்த குற்றத்தை செய்கிறது என்று சொல்ல முடியாது. தமிழ் சினிமாவும் செய்கிறது, இந்திய சினிமாவும் செய்திருக்கிறது என்பதுதான் வரலாறு. இந்த இடத்தில்தான் இந்த புத்தகத்தினுடைய முக்கியத்துவம் பிரதானமாகிறது. ஒரு PK ரோஷியின் வழியாக அந்த பெண் எந்த தவறும் செய்யவில்லை. அவள் அழகாக பிறந்தாள் என்பதுதான் மிக முக்கியமானது. அவள் அந்த படித்து அந்த சினிமாவில் நடித்தாள் என்பதற்காக அவள் இறக்கிற வரைக்கும் அவர் திருப்பி கேரளாவுக்குள்ளே அனுமதிக்கப்படவில்லை. அவள் ஒரு லாரி டிரைவரோடு போய்விட்டால் ஓடி அவள் மீது எத்தனை விதமான கட்டுக்கதைகள், சினிமாவில் நடிக்க வந்தால் அவர்களுக்கு என்ன விதமான கேவலங்கள் வரும் என்பது PK ரோசிக்கும் நிகழ்ந்திருக்கிறது. கடைசி வரைக்கும் அந்த PK ரோசியை மலையாள சினிமா ஏற்கவே இல்லை. இவள்தான் மலையாள சினிமாவின் தாய் என்று இன்று வரை சொல்லவில்லை. இன்று வரை PK ரோசியின் பெயர் அங்கே சினிமாவில் பதிவு செய்யப்படவில்லை. அங்கே மலையாள பத்திரிகைகள் PK ரோசியை கேவலமாக எழுதியிருக்கிறது, கேவலமாக சித்தரித்திருக்கிறது. ஆனால் ஒருபோதும் ஒரு நடிகையாக அங்கீகரிக்கப்படவில்லை என்ற வரலாறு இந்த நூலின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. இது நமக்கு உணர்த்துகிற செய்தி, ஒரு வரலாற்று செய்தி, ஒரு பண்பாட்டு செய்தி என்னவென்றால், இந்த சமூகம் சாதி சமூகம், உங்கள் கலைகள் சாதி சார்ந்தது என்பதுதான். இந்த சாதி சார்ந்த கலைகள் எப்போது விடுபடும், அப்போதுதான் PK Rosy போன்றவர்கள் கவனம் பெறுவார்கள், மதிப்பு பெறுவார்கள். நன்றி, வணக்கம்.